நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
arasiyal
vetti pechu.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இன்றைய வெட்டி பேச்சுல நம்ம யாரை பத்தி பேச போறோம்?
இன்னைக்கு நம்ம வந்து ஒரு முக்கியமான கண்டென்ட்டு, தமிழ்நாடு என்ன சொல்லுவாங்களே, சம்பிச்சா
ஸ்தம்பிச்சு சமஸ்கிருதங்க, நிலகுலஞ்சு
சம்பிச்சு. சரி, நம்ம வந்து திகஞ்சு போகிற அளவுக்கு, திகச்சு போகிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு கண்டென்ட்டை கொண்டு வந்திருக்கோம்.
திகத்து, அப்படி
என்ன கண்டென்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா, மரத்து மேலே ஏறாத, ஏ மேலே ஏறாத, ஏ கீழே இறங்கு, ஏ கீழே இறங்கு, ஏங்க ஏறாதீங்கங்க,
அந்த மரத்து மேல ஏறாத, மரத்துல ஏறாத, இறங்கு.
அந்த மாதிரி கத்தக்கூடிய அணில் குஞ்சுகள் தான் இன்னைக்கு நம்ம வந்து
அணில் குஞ்சு அவிக்க போறோம், ஆமா குஞ்ச பொறிக்க போறோம்.
அதே தான். அதுக்கு எதுக்குங்க ஆமைக்கு போறீங்க? ரைமிங்கு போகாதீங்க. ஆமா, அது பாட்டுக்கு சைஸ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அவர்கிட்ட எங்க
இல்ல அவரை திட்டும் போது இவரை திட்டலன்னா அந்த ரசிகர்கள் கோச்சுக்கிடுவாங்க இல்லைங்க. என்ன மட்டும் நீ அனில் சொல்ற அவரையும் திட்டு அப்படிம்பாங்க அனில் ஆன்ச.
கோவச்சிக்கலாம் மாட்டாரு. சரி,
ஸோ அனில் ஆன்சன் ஆசையும் சேர்த்து இணைப்போம். இப்போ என்ன மேட்டர்னாக்கா, தமிழக வெற்றி கழகத்தை இந்த வெட்டி பேச்சு இன்னைக்கு அப்படி பண்ணலாம் நினைக்கிறோம்.
ம் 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 ஆமாம். எதுக்காகன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும்.
கேள்வி இருக்கும்,
அதான் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம
எதுக்காக கேள்வி நான் தான் பதில் சொல்லுவேன்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
எப்ப பார்த்தாலுங்க இந்த அனிலான்ஸ் அப்படி சொல்லக்கூடாது, பாவம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள், தோழர்கள், நிர்வாகிகள்.
ஆ ஆ அணில் குஞ்சுகள்.
இப்படி சொல்லிட்டீங்களா என்னங்க நீங்க பெரிய மனுஷங்க அப்படி சொல்லுங்க.
சரி, யாரோ ஒருத்தங்க. ம் ம்
இந்த பெரிய மனுஷங்க என்ன பண்றாங்க, எப்ப பார்த்தாலும் இன்டர்நெட்ல 400 கோடி சம்பளம் வாங்குறவருங்க, 500 கோடி சம்பளம் வாங்குறவருங்க, அதை விட்டுட்டு வந்துட்டாருங்க உங்களுக்காக எங்க தளபதிங்க அப்படிங்கிறாங்க.
உங்களுக்காக. ஆ
ஆமா, இந்த 400 கோடி 500 கோடின்னு சொன்னீங்களே, இதுக்கு உங்க தளபதி எப்பயாவது ஆமாங்க நான் வாங்கினேங்க, அதே ஒயிட்ல வாங்குறேன் பாருங்க, அந்த டாக்ஸ் ரிசிப்ட் பாத்தீங்கன்னா
ம் ம் காட்டினாரம் கேட்க வரீங்க.
ஏங்க. இப்ப இளைய தளபதியிலிருந்து தளபதியா மாத்தினாரு, இப்ப நாளைய தீர்ப்பு போட்டு முதல்வர்னு போடுவாரு, நம்ம தடுக்கல சரிங்களா.
ம் ம் ம்
அப்படி போடும்போது டைட்டில் கார்டு நல்லா இருக்குல்ல, சைடுலயே நான் வாங்குற சம்பளம் புட்டு, இதுக்கு கட்டின வரியும் புட்டு, பிளாக்கும் புட்டு, ஒயிட்டும் புட்டு போட்டா என்ன பிரச்சனை?
படத்துல போடணுங்களா?
நான் ஒரு பொருள் 100 ரூபாய் டிக்கெட் வாங்க போறேன், டிக்கெட் விலையோட பாப்கார்ன் விலை கூட இருக்கு, இன்க்ளூடிங் டாக்ஸ் பில்லு தரேன்.
இல்லை, கண்டிப்பா புரி. ஆ
பாப்கார்ன் பில்லு தரதில்ல, டாக்ஸ் போடுறது இல்லை, அது வேற விஷயம்.
கண்டிப்பா. சரி, அது இன்னும் நீங்க வந்து கம்யூனிசம் பேசிட்டு இருக்கீங்க. நீ கண்டென்ட் இருக்கட்டுங்க.
அவரே பேசினாரு கத்தி படத்துல, கத்தி படத்துல கம்யூனிசம் பேசுற கம்முனாட்டி இல்ல என்ன சொல்ல வரேன்னா, 400 கோடி 500 கோடி படத்தை விட்டுட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பரதேசிகள் அவங்க வாங்குற சம்பளத்துக்கு கணக்கே காட்டினது இல்லை, இவங்க அதை வச்சு உருட்டிட்டு இருந்தாங்க.
இப்ப வந்த கண்டென்ட்டுக்குள்ள பேச்சு போயிடும். ஆ ஆ அதேதான்.
அதனால முதல்ல அந்த அந்த மாதிரி ஆட்களுக்காக தான் இதை பேசுறோம்.
சரி, இப்போ என்ன கண்டென்ட் பார்த்துக்கிட்டீங்கன்னா, நம்ம சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தை சார்ந்த மடப்புற பகுதியை சார்ந்த அஜித்குமாருடைய மரணத்துக்கு வந்து நீதி கேட்டு தளபதி வந்து போராடினார்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே போராட போறாங்க, தளபதி களத்துக்கு வர போறாரு, இனிமேல் சினிமா விட்டுட்டாரு, நேரடி அரசியல் தான்.
ம்
உடனே மொத்த அணில் குஞ்சு எங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி சொல்லி கிட்டத்தட்ட வழக்கம் போல ட்ரெயினை பிடிச்சி மொத்த அணில் குஞ்சு மேலே போயிட்டாங்க.
ம் குஜு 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 குமிஞ்சிருச்சு, போயிட்டாங்க.
மேலே போனீங்க, வழக்கம் போல என்ன பண்ணிட்டாங்கன்னா மேலே ஏறிட்டாங்க.
செந்தில் பாலாஜி வேலை வச்சுட்டாங்க, செந்தில் பாலாஜி வேலை ஆகி போச்சு.
மேலே வச்சிட்டாங்க. வச்சுட்டு அதுலேயே ஒருத்தன் கோபத்துல கீழே இறங்கு கீழே இறங்கு சொல்லும் போது கையை பிடிக்கிட்டு மரத்துல கொடுத்த பாக்ஸிங் இப்படி இப்படி குத்திக்கிட்டு இருக்கான்.
இறங்கு, கொஞ்சம் இறங்கு, கோச்சுக்காத ப்ளீஸ், கொஞ்சம் இறங்கு, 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 வா. 2026 நம்மளுது.
அந்த அளவுக்கு வெறி பிடிச்சி சுத்திட்டு கிடக்குறாங்க. ஒரு பக்கம் சுத்திட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இந்த மாநாடு எப்படி நடந்து முடிஞ்சிச்சு, அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எப்படி நடந்து முடிஞ்சுன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த வடிவேலு ஒரு படத்துல வந்து ஜக்கம்மா வந்திருக்காங்க, மாயாண்டியன் வந்திருக்காங்க, மொக்கச்சாமி வந்திருக்காங்க, வாமா மின்னல் அப்படின்ற மாதிரி தளபதி கைக்கு மைக்கு போயிருச்சு, இனிமேல் பாரு என்ன நடக்க போகுது பாருடான்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள முடிச்சிட்டாங்க.
ம். ஆர்ப்பாட்டத்தை முடிச்சாங்க.
தளபதி பேச போறன்னு சொல்லி ஒருத்தர் எந்திரிச்சு நின்று இருக்காங்க. தளபதி எங்கெங்க எந்திரிச்சு நிக்கிறதுக்குள்ள தளபதி பேசி முடிச்சுட்டு போயிட்டாருங்க.
இதுக்கு ஒரு வழக்கம் போல வீட்டுல இருந்துட்டு ஒரு போட்டா வச்சு பூவை போட்டு உட்காந்தா மீடியாக்காரங்க கதறி இருப்பாங்க.
பூவை போட்டு கதை இருப்பாங்க.
இந்த கலாட்டா பிகேன்னு உட்சுலாக்காங்கல்ல, ஆத்து ஆத்து கதறிருப்பாங்க ஒரு வாரத்துக்கு.
இல்லை இதுலேயுமே எனக்கு நான் ரொம்ப சந்தேகப்பட்டேன்.
ஒரு வாரத்துக்கு அவங்க அதே கண்டென்டா இருந்திருக்கும்.
நான் லாட்டிக் சொல்லலை, நான் கிண்டல் பண்றதுக்குன்னு சொல்லலை.
ம்.
இந்த ஏபி நாடா ஒரு நான் சேனல் ஒன்று தெரியுமா, ஏபிடி நாடா ஏபி நாடா ஒரு யூடியூப் ஏதோ ஒன்று நான் இன்ஸ்டாகிராமில் நம்ம ட்விட்டரில் பார்த்தேங்க.
ஆ ஏபிடி அது மாதிரி இருக்க.
அதில் வந்து 4 நிமிஷம் வீடியோ போட்டிருந்தான்.
சரி.
எனக்கு என்ன அதே ஹைலைட்டாக ஒரு 20 30 செகண்ட் எடுத்து எடுத்து போட்டிருந்தான்.
ஆ
நான் என்ன நினச்சேன்னா, ஒருவேளை விஜய் பேசணும் மொத்தமாக சுருக்கி போட்டிருக்கீங்க போல இருக்குன்ட்டு இப்படி பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ
அப்புறம் யூடியூப்ல செக் பண்ணி பார்த்தேன். ஒட்டு மொத்தமாக விஜய் பேசின நிமிஷம் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு 3 நிமிஷம்.
ஆ
ஆனால் அந்த கட்சியை சார்ந்த ஆதவர்த்தனா ஒருத்தர் இருக்கார் தெரியுமா, 5 நிமிஷம்.
ஆ
அப்புறம் புதுசா ஒருத்தர் ஐஏஎஸ் அதிகாரி வந்து வேலை வந்து விட்டு வந்துட்டாருங்க.
ஆ
அவன் பேரனை பேருங்க ஒரு கண்ணாடி போட்டு தந்தார்ல,
என்னமோ தெரியலங்க. அவர் தான் விஜய் வீட்டுக்கு ரைடெல்லாம் போனாராமுங்க.
அவர் தான். அவர் கூட 4 நிமிஷம் பேசி போட்டாருங்க.
ரைட்.
அது ஒரு போலீஸ் குறுப்பு.
தளபதி அவர்கள் 3 நிமிஷம் தான் பேசியிருக்காரு. இந்த 3 நிமிஷத்துல கண்டென்ட் என்ன பார்த்துக்கிட்டீங்கன்னா,
சரி. இந்த 3 நிமிஷத்தை விளாவரியா பிகேன் வீட்டுக்காரனும் இவனும் 30 நிமிஷம் பேசுவாங்க. ஐயா 3 நாள் பேசுவானுங்களே.
ஏங்க இதுல அதான் சொல்றேங்க, இந்த 3 நிமிஷத்துலயும் ஹைலைட்டு 1 நிமிஷம்.
ஆ ஆ
அட கற்கூரியா பேசுனதே 3 நிமிஷம் தான்.
ஆ ம்.
அதை ஹைலைட்டை போட்டு அதுல 2 தப்பு. சாரி வேண்டாம் நீதி வேண்டும்.
சரி, யாரு கொடுத்தா அவருக்கு? இல்லைங்க, அவருக்கு இந்த படத்துல வில்லு படத்துல அவர் படத்துல கெட்ட போட்டு அடிப்பார் இல்லையா, அது மாதிரி தான் கேட்டாருன்னு நினைச்சேன்.
சாரிங்க, சரிங்களே, சாரி வேண்டாம் நீதி வேண்டும்.
ஓ, மன்னிப்பு. தமிழக வெற்றி கழகம் கட்சி பேரு, மன்னிப்புன்னு தமிழ்ல கேட்க மாட்டாரா?
இல்லைங்க, ஸ்டாலின் வந்து அந்த அஜித்குமாரோட அம்மாட்ட பேசினாங்களா, சாரிமான்னு கேட்டாங்களா, அதனால
அவரு தமிழக முதலமைச்சர், அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தான் தெரியும்.
இங்கிலீஷ் தமிழ் தெரியும் தான் சொல்லுவாரு.
அதனால என்ன செய்வாரு? ஆனா இவர் தமிழக வெற்றி கழகம் கட்சி வச்சிருக்காருல, தமிழ்ல மன்னிப்புன்னு கேட்க விட மாட்டாரா?
தமிழ் மன்னிப்பு கிடையாதுங்க, மன்னிப்புங்கிறது உருதுங்க.
ஐயோ, அதுவும் போச்சா?
விஜயகாந்த் டைலாக்கே இருக்காதீங்க.
ஐயோ, இப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கிறானு.
இப்படி நினைச்சுதான் ஒருத்தர் குரூப் ஒரு எக்ஸாம்பிள் மார்க்கே விட்டு போட்டான்.
போச்சா?
மன்னிப்பு எந்த மொழி, தமிழ் நினைச்சு விட்டா பார்த்தா உருது மொழி அது. என்னங்க நீங்க
அப்ப நம்ம உருதுக்காரனும் இருக்கோம். என்னங்க நாம திராவிடரா இருக்கோமா?
தமிழை பிடிக்க வார்த்தை தமிழே கிடையாது. அது வந்து
அப்ப உண்மையில தமிழ்ல என்னதுங்க அது?
அது அது வேற தெரியாம பண்ணிட்டேன், தவறா நடந்துருச்சு அப்படின்னு அதாவது உண்மையான வருத்தம், அதான் உண்மை.
ஏங்க, எனக்கு இதுக்கு உண்மை தெரிஞ்சாவணும் சாமி. ம்.
சரிங்களா? இப்ப என்ன கதைனா, சாரி வேண்டாம் நீதி வேணும்னு சொல்லி கேட்டாங்க.
சரி
நல்லா பேசிட்டு புலோரா அந்த பதாகை வச்சு தளபதி நிற்கிறாப்புல.
சரி.
பேசுறதெல்லாம் சரியாதான் இருந்துச்சு, இந்த வாசகம் சரியாதான் இருந்துச்சு.
ம்
தளபதி சொல்றாரு, நீங்க வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசு, இந்த மு க ஸ்டாலினோட அரசு வந்து 24 பேரை கொரோனா இந்த லாக்அப் நடந்துருச்சு இது வரைக்கும்.
ம் ஆ
மீதி அஜித்குமார் வீட்டில் நீங்க சாரி கேட்டுட்டீங்க, மீதி இருக்கக்கூடிய வீட்டில் நீங்க எப்ப சாரி கேட்பீங்க?
ஆ.
அங்க நீங்க சாரி கேட்டுருங்க. இப்போ உனக்கு சாரி வேணுமா நீதி வேணுமா, இல்லை இல்லை சாரி வேணுமா? நீங்க சொல்றதை கேட்டுருங்க.
சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க, தப்பு இல்லை. இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார். உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில 24 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த 24 பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா? தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க.
அதாவது இந்த மாநாட்டோட தலைப்பு அல்லது கண்டன கூட்டம், பொதுக்கூட்டம் இப்படியே வச்சுக்கிடுங்க. அதோட தலைப்பே சாரி வேண்டாம் நீதி வேணுங்கிறது தான்.
நீதி வேணும்.
ஆனா பாருங்க, மிச்சம் இருக்க வீட்டுல எப்படி போய் சாரி கேட்பீங்க?
எப்ப சாரி கேட்டுருங்க.
அட என்னத்த சொல்ல, இவங்க உண்மையிலே சரி பரவாயில்ல, படிச்சவங்க நிறைய பேர் இந்த கட்சியில் இருக்காங்களாமா, அவங்க பார்த்து புரிஞ்சுக்கிடுவாங்க. தளபதி திடீர்னு இங்கிலீஷ்ல கோவப்படுவாரு, டாப் நான்சென்ஸ்
இல்ல what bro it's very wrong bro.
அப்படின்னு சொல்லி கோவப்படுவாப்புல.
இது கூட பரவாயில்லைங்க. அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய அளவு லாக்அப் டெத்னா எல்லாராலும் பேசப்பட்ட ஒரு இதுனா பார்த்தீங்கன்னா ஜெயராக்ஸி, ஜெயராஜி, அப்புறம் பெலிக்ஸு.
ம் ஆமா ஆமா ஆமா, பெலிக்ஸ், ஜெயராஜ் பெலிக்ஸ்.
பெலிக்ஸ் தானே, பெனிக்ஸுங்க அவர் பேர். என்னங்க பெலிக்ஸ் அவருங்க, சவுக்கு சங்க நீங்க நான் சொன்ன மாதிரி நீங்களும் மந்தி ஆட்டுறீங்களாங்க.
ஐயோ ஐயோ, ஒரே மாதிரி பேர் பார்த்தீங்களா? எனக்கு இப்படியே இந்த பேர் கன்ஃபியூஷன் உண்டுங்க. அதே மாதிரி இவரும் தளபதி கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
சாத்தான்குளம் ஜெபராஜ் பெனிக்ஸ் அந்த கேஸ் வந்து
நான் தளபதி what bro mister Anils, அனில்ஸ்ன்னு சொல்றாங்க, கோவப்படாதீங்க.
என்ன என்ன what bro it's wrong bro. ஆ
அந்த பேர் வச்சது நீங்க எந்த ஆட்சி திட்டுறீங்களோ அந்த கவர்மெண்ட் தான்.
ம் ஆ
அதுக்கு நம்ம அந்த கவர்மெண்ட் சார்ந்தவங்க தான், நம்ம ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை.
அது போக இவங்களும் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த கூட்டம் நடந்து முடிஞ்ச உடனே வழக்கம் போல் அந்த அணில்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏறி கிரிச்சி ஓடி விளாண்டு விளாண்டு இருக்காங்களா
என்னத்தை சேரகிற உடச்சுடுவாங்க, புரோட்டா கடை போயிட்டு சாப்பிட்டு காசு கொடுக்க மாட்டாங்க.
காசு கொடுக்க. அது அது திமுக பண்ணு நினைச்சோம்னா, அதாவது திமுக மட்டும் தான் அப்படி தமிழ்நாட்டில் பண்ணுமா, இல்லை ஏடிஎம்கே மட்டும் தான் அப்படி பண்ணுமா, இல்லை பிஜேபி கட்சிக்கு மட்டும் அண்டா திட்டி பின்னாடி ஓடி போவாங்களா?
ஆ ஆ
சற்றும் சலிக்காதவர்கள் தாவை கேட்கார்கள்.
ஆ
தடக்கு தடக்கு தாவி எடுத்துருவோம்.
ஏங்க அப்படிலாம் கிடையாது.
ஆ
கட்டுக்கோப்பான கட்சி, தளபதி வருகைக்காக காத்திருக்குது, தமிழ்நாடு ஸ்தம்பிச்சிருக்குது.
ஆமா. ம்
அந்த கட்சியை பார்த்து நீங்க இப்படி
ஏங்க நீங்க சொல்றது எல்லாமே இருந்து ஸ்தம்பிக்கட்டும்
ஆதாரம் இல்லாம பேசக்கூடாது. நம்ம சேனல் பேரை தான் வெட்டி பேச்சு, நம்ம உண்மை தான் பேசணும்.
ஸ்தம்பிக்கட்டும், சரி ஸ்தம்பிக்கட்டும், இல்லை மெய்சிலிருந்து போட்டு என்ன கர்மமும் இருந்துட்டு போட்டோம்.
ம்
அந்த கொடிக்கு அந்த அந்த கட்சி தலைவர் வர்றதுக்காண்டி கொடி நட்டுவாங்க தெரியுமா? அந்த கொடி கம்பத்தை அந்த பைப் லைன் பைப் இருக்கலாம், அந்த பைப்பை திருடி போயிட்டாங்க.
திராவிட பானை கடை பக்கத்துல இருந்திருக்கும், அதுக்கு பதிலா இரும்பு கடை இருந்திருக்கும். எடுத்து கொண்டு போட்டு ரெண்டு அயிலும் சேர்த்து வெயில் காஞ்சு குளிர் காஞ்சிருக்கும். இவ்வளவு வெயிலா இருக்கு தலைவா, ஹாட்டு ரெண்டு போட்டு வந்துருவாங்க.
ஒரு பீரை போட்டு போவாங்க, குளிக்க ஒரு பீரை போட்டு பைப்பை திருடி.
5000 பீருக்கு அந்த SNJ 5000 ஒரு பீர் இருக்கும் போல இருக்கு.
ஆ
அதுக்கு நாட்டோட அமைச்சரே சைட்ல போட்டு இருந்திருக்காப்ல.
ஆ
செய்தி ஊடகம் சொல்ற தினத்தந்தியே ஒரு செய்தியில சைட்ல விளம்பரமா வச்சிருக்குது.
ம் சரி, அது திராவிடம் சார்ந்த யாராவது இருக்கும், தெரிஞ்சவங்களா இருக்கும்.
அப்புறம் அவங்க திராவிட பானமா இருக்குல்ல இருக்கலாம், இதுக்கெல்லாம் கோவப்படலாமாங்க? இதுக்கு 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 முதல்ல நியூஸ் ஆதாரம் இருக்கா?
கோவப்படலாங்க. நம்ம கோவப்படலாங்க. நம்ம ஆதாரம் இருக்கு, நீங்க ஆதாரத்தை பார்த்துக்கோங்க.
இதுக்கு ஆதாரம் இருக்கா முதல்ல?
நம்ம கோவப்படுறதுக்காண்டிங்க அவன் ஓனர் கோவப்படுவோம்லங்க. ஏன் அவன் பொழப்பே அதுதானே.
என்ன நீங்க அரசியல் கட்சிகளுக்கு பந்தல் போட்டு, அரசியல் கட்சிகளுக்கு சேர் வாடகை கொடுத்து, அரசியல் கட்சிகளுக்கு கொடி நட்டி, இந்த பைப்பு தூக்கு மட்டும் எவ்வளவு பிரச்சனை?
ஆ ம் லைட்டை கொடுத்து ஆ இல்லை லைட்டை தூக்கி இதெல்லாம் நிரந்தரமாக கிடைக்கும்.
இதெல்லாம் ஒரு இது ஒரு பொழப்புன்னு டைம் பண்ற மாதிரி அவனத்தையும் சொல்லும் போது இது என்ன சீமான் கட்சிக்கு வாடகை கொடுக்குறான், கரெக்டா சேர் அடுக்கி வச்சு கொடுக்கறதுக்கு?
ஏங்க ம் அதை சொல்லுங்க.
என்ன திமுக கூட்டத்துல கடைசியில் குழுக்கள் பரிசுன்னு சேர தூக்கிட்டு போயிடுறாங்க. அதுல நியூஸ்ல ஒருத்தன் போடுறான், ரொம்ப நக்கலுங்க பாலிமர்காரனுக்கு.
ஆ என்ன
என்ன சொல்றாம்னா, கூட்டம் முடிந்த பின் அமர்ந்த சேர இலவசமா கொடுக்கப்பட்டது, திருடிட்டு போயிட்டான் போல, இலவசமா
தலையில வச்சு தூக்கிட்டு போயிடுவாங்க.
தூக்கிட்டு போயிடுறாங்க. உன் பேச்ச கேட்க போறடிக்கு 200 தரல சேரட்டு போயிடுறேன்னு போயிடுறாங்க,
இல்ல நாடகம் வேற போட்டுறாங்க, இது ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காங்க. சரி தாங்க சொல்லிட்டு இப்போ வந்ததுக்கு லாபம்
சேர்த்துட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி வந்ததுக்கு ரெண்டு கூலிங் பீர் கட்சியில கேட்டிருப்பாங்க, திறந்துருக்க மாட்டாங்க.
கரெக்டா
கொடிக்க மொத்த போடுங்கன்னா இரும்பு கடையில போடுறான்னு இருப்பாங்க.
போடுறான்.
இந்த ஆமா, அவர் மட்டும் 500 கோடி சம்பாதிச்சிருக்காரு.
வெடிக்காம போடுங்க, இரும்பு போடுறான். ஆ
ஒரு 5 கோடி அள்ளி கொடுக்க வேண்டிய வார தொண்டர்களுக்கு வார திமுக கூட்டம் வச்ச மாதிரி பிரியாணி பீர் வச்சிருக்கலாம்ல, அதே மாதிரி வச்சிருக்கலாம்ல.
கண்டிப்பா. ம்
அது மாதிரி பண்ணல அவரு.
வைக்கல. அதுதான் போக இவருக்காக ஒருத்தர் வந்து ஆந்திரால இருந்து ஒரு மெம்பர் வந்து சேர்ந்து கலந்துக்கிட்டாருங்க.
தமிழக வெற்றி கழகத்துல ஆந்திராவில, கேரளாவில தானங்க ரசிகர்கள் அதிகம் இருக்கு.
ஆந்திரால இல்ல வந்து இல்ல அவரு அந்த அந்த பேசக்கூடிய நபருக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா அல்லு அர்ஜுனும் அப்புறம் இன்னும் யாரோ பேர் மகேஷ்னு நினைக்கிறேன், ரெண்டு பேரும் அவருக்கு ஃபேனா.
ம், இது என்ன, நான் நம்ப மாட்டேன்.
நீங்க அந்த வீடியோ ஃபுல்லாகவே போட்டுருந்த வாய்ப்புள்ள நல்லாவே பாருங்க, சிரிச்சுக்கோங்க.
என் பேர் வந்து NK Balaji. நான் வந்து என்னோட ஃபேன்ஸ் வந்து அல்லு அர்ஜுன், ராம் சரண் என்னோட ஃபேன்ஸ். நான் இப்போ புதுசாக இதில் தொடங்கியிருக்கனால இப்போ தாவேக்கால நான் நம்பர் ஆஃப் the leader மாதிரி ஆகிறதுக்கு முடிவு எடுத்து கொண்டு இருக்கிறேன். ஆமாம் மேடம், இப்போ தான் இது தெரியல மேடம், புதுசாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்திருக்காங்க. ஆமாம் மேடம், ஆமாம் மேடம்.
அது தெரியல மேடம்.
இதுல என்ன தெரியுமா விஷயம், ஒரு தந்தர்காரங்க வந்து பேசினவன் சாதாரண கிடையாது.
ம்
பேசின 3 நிமிஷத்துல பின்னாடி ஒரு கூட்டத்தை கூட்டு டப்புன்னு கூட்டத்தை கூட்டிட்டான்.
கூட்டிட்டான்.
அப்போ தளபதி கூட இவனுக்கு பெரிய பவர் இருக்குங்க, பெரிய பவரோட சுற்றிட்டு நடக்கிறாங்க.
ஆமா,
இந்த மாதிரி தான் ஒரு கட்சி இன்னைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணி தமிழ்நாடை ஸ்தம்பிக்க வச்சோம், நாங்கள் பெற வைக்க போறோம் அப்படி இப்படின்னு பேசுனாங்க.
தமிழ்நாடை திரும்பி பார்க்க வச்சோம். ஆனா நான் ஒரு விஷயத்த நான் இணையதளத்துல பார்த்தேங்க.
என்னங்க?
இந்த தேவைக்கா, சரி இந்த கட்சி பேரும் தேவை ஆரம்பிச்சாலும் அப்படின்னு நினைச்சிட்டேன்.
ம் ம்
தமிழக வெற்றி கழகம். அப்புறம் நீங்க அந்த ஒரு சீட்டு வேல்முருகன் இருக்கார், அவரும் தேவைக்கன்ற மாதிரி இருக்காரு, அதை நினைச்சிடாங்க.
ம்
இதுதான் இந்த தேவைக்க கட்சி வந்து தனியாக ஒரு ஐடி ஆபீஸை வச்சு அதை அவர் இந்த கட்சியில ஒருத்தர் இருப்பாரு, 84.
ம் ஆ 84. ஏங்க அது சொல்லும்போது இன்னொரு மேட்ருக்கு வந்துருது. இந்த ஆதவ் அர்ஜுனா ஒருத்தர் லாட்ரி, நம்ம லாட்ரி முதலாளி இருக்காருல்ல மருமக பிள்ளை, அவர் என்ன பண்றாருன்னா, அது ஒரு சரியான பேச்சுங்க, ஸ்பீச்சா ஸ்பீச், சரியான ஸ்பீச்சு, அதை நீங்களே பாருங்க.
அதுக்கான உடைய ஆர்ப்பாட்டம் தான் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, ஒவ்வொரு அரசு கொலைகளும் ஒரு நியாயம் இருக்கிறது.
அதாவது ஒவ்வொரு அரசு கொலைகளிலுமே ஒரு நியாயம் இருக்கு. என்னன்னா இது என்ன நியாயம்?
லாட்டரி வித்து செத்து போனாங்க, அந்த நியாயமா இருக்கும் போல.
என்ன நியாயம்? அரசு கொலை என்ன நியாயம் இருக்க போகுது?
கொலை பேரு கொலைதாடா பிக்காளி பேல உயரமா வளர்க்க மூளை வளர்ந்துருக்காடா அப்படின்னு எவனா கேட்டுருவான்.
அரசு
ஆனா எவனும் கேட்கல.
கீழே உள்ள கேட்போம்ல, கேட்கல.
ஏன்னா அவங்க பூரா கம்பியை திருடி போட்டு ஏற்கனவே திராவிட பணத்தை ஊத்தி நிக்கிறாங்க.
அவனே என்ன கம்மி வெயிட்டு கூட 50 கிராம் இருக்கு, இதை விட இதுக்கு 100 கிராம் எக்ஸ்ட்ரா இருக்கு. இந்த கம்பியை திருடவா, அந்த கம்பியை திருடவா, இந்த செடி ஏறி குதிக்கவா, அந்த மரத்தை ஏறி குதிக்கவா, எங்க நின்று பார்த்தா நம்ம வெளியே தெரியும் அப்படின்னு சொல்லி மரத்துக்கு மரம் கொடிக்கு கொடி தாவிக்கிட்டு இருக்கான்.
ஆமா,
அவங்ககிட்ட போயிட்டு அரசு கொலையில நியாயம் இருக்கு, கொலை என்ன நியாயம்?
ஆனா இந்த ஆளு பெரிய அறிவுஜீவி மாதிரி இருக்கா, ரெண்டு பேனா எழுதாத பேனா பாக்கெட்ல வச்சுக்கோப்ல.
ஆ
இப்படி அதை கிண்டல் பண்ணி போட்டாங்க. திருத்தந்திர ஒரு ஆள் இன்டர்வியூ எடுக்கிறவங்க போய் தந்தி டிவி நினைக்கிறேன், எடுக்கிறப்போ அப்பவும் இந்த எழுதாத பேனா அந்த எழுத ஏத்தால இன்டர்வியூ கேட்டிருக்கலாம், அந்த பேனால எப்பயாவது எழுதுவீங்களா இந்த மாதிரி கேட்டிருந்தா வச்சுக்க, உயரமா வளர்ந்த அளவுக்கு மூளை வளரலன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்களோ அப்படின்னு ஓரமா வச்சிருப்பாரு.
ம் ம் சரி. ஆ ம் ஆமா எம்பளுது.
சரி, அவர் ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த 84 இருக்காரு இல்லையா, அவர் தலைமையில ஒரு ஐடி ஆபீஸ் வச்சிருக்கிறதாவும் அதுல உட்கார்ந்து ஒரே மீம்ஸ்களா போட்டு தள்ளுறதாவும், ஏற்கனவே அந்த கட்சியில கொடுக்கப்பட்ட மாவட்ட நிர்வாக பொறுப்புல இருக்கவங்களுக்குலாம் அப்படியே பூஸ்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணி இன்ஸ்டாகிராம்ல ப்ரமோட் பண்ணி நல்லா பெருசா காட்டுறாங்களாமுங்க.
சரி. ம் எப்படி இப்படியா?
இல்லை கேட்டா ரூபா கொடுத்து கொடுத்து நல்ல மீம்ஸ் டேப்லெட் எழுதி தலைமை வரப்போறாரு, தமிழ்நாட்டை ஆள போறாரு, மாவட்ட செயலர் வர்றாரு, நாட்டை காக்க போறாருன்னு சும்மா அங்கிட்டு இங்கிட்டுமா போறாங்க.
ஓ அது சரி. ம் ஆ
ஊருக்கு அங்கங்க எங்கேயாவது ஒரு ரேஷன் கடை அரிசி என்னமோ பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஒரு 10 கிலோ அரிசி இப்போ இங்கே அண்டாவில் வச்சுக்கிட்டு அப்பப்போ பிளேட்டை கொடுத்துட்டு அதை வீடியோவில் போட்டு பிரபலப்படுத்துறாங்க.
சும்மா பண்ணாங்க.
மக்கள் இன்னும் பாருங்க.
வியூஸ் பார்த்தீங்களா நீங்க? அதுக்கு அப்படி அவன் பேசுவான்.
கலெக்ஷன் பாத்தீங்களா?
ரெக்கார்டு பிரேக் ரெக்கார்டு பிரேக் பண்றாங்க.
ரெக்கார்டு பிரேக் பாத்தீங்களா? நாங்க அந்த அடியை விட நாங்க நிறைய வியூஸ் போயிட்டோம்.
நாங்க ரெக்கார்டு பிரேக்குங்க. அந்த மாவட்ட செயலருக்கு பாருங்க ரெக்கார்டு நான் 500K தான். எங்க திருநெல்வேலிக்கு பாருங்க 600K போய்கிட்டு இருக்கு. உண்மையா தளபதி கோட்டை எங்க விடுறாங்க அப்படின்னு சொல்லி லைக்கு இன்னும் அது சுத்திட்டு இருக்காங்க.
அதையும் பண்ணிக்கிட்டு அதை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி பெரிய அளவுக்குள்ள பூமா காமிச்சு அந்த இவங்க பிரசாந்த் கிஷோர்கிட்ட கொடுத்தால ரூபா அது மாதிரி வேலை நடந்துட்டு இருக்காங்க.
பரதேசிய. ம் ஆமா, அதுதானே இத்தனை பேர் இருக்கிறாங்க. அவன் இருக்கான் இவன் இருக்கான், சுத்தி எல்லாரும் இருக்காங்க.
2026ல இவங்க ஆட்சியை பிடிச்சிருற நம்பிக்கையை ஒவ்வொரு பகுதியிலும் போட்டிருக்க மாவட்ட நிர்வாகிகளுக்கு மனசுல ஊட்டிட்டு இருக்காங்க.
ஆ
அவங்க கற்பனை உலகத்துல மிதக்கிறாங்க. தரையில கால் பட மாட்டேங்க, பூரா பேரும் கார்லயே சுத்துறாங்க.
அது போக அந்த அந்த தளபதி ரசிகர் நீங்க நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் ரொம்ப ஸ்பீடாக இருப்பான்.
ம்
எப்போ இருப்பான்? சாயந்தரம் 6 மணிக்கு ஸ்பீடாக இருப்பான்.
சரி,
6 மணி அப்புறம் காலைல ஒரு 8 மணிக்கு ஸ்பீடாக இருப்பான். அந்த இடைப்பட்ட நேரத்தை காலைல 8 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நீங்கள் கையில் பிடிக்கவே முடியாது அவனை.
இப்ப தளபதி ரசிகர் மட்டும் ஏன்
ஏன்னு கேளுங்க, அவன் ஸ்கூலுக்கு போயிடுவான். ஸ்கூலுக்கு போயிட்டு காலைல 8 மணிக்கு போயிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு வந்துடுவான். அதுக்கு உக்கரமாயிருவான்.
உட்கார மாதிரி வாங்க, நீங்களும் ஓட்டு இருக்கா முதல்ல?
அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு பொறுமையாக வருவாங்க.
அதுதாங்க நம்ம முதல்ல செய்யணுங்க. தளபதி ஜெயிக்கணும்னா முதல்ல உறுப்பினர் சேர்த்த முதல்ல ஓட்டு போட, உறுப்பினர்கிட்ட சேர்த்து ஓட்டர் ஐடி கடன் சேர்த்து சேர்த்து போடுறே இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறேன்டா.
அவங்களுக்கு
எல்லாரும் பேரா 1 கோடி உறுப்பினர், 1 கோடி உறுப்பினர் கட்சியில் இருக்காங்களாம்.
அதேதான். ம்
இது வேற இருக்குது. திமுக வேற அண்மையில 1 கோடி உறுப்பினர் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்றாங்க.
50 லட்சம் என்னமா 1000 ரூபா வந்துட்டாங்க கேட்டு அப்படி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு ஃபோன் போட்டு தளபதி பேசுறான்னு சொல்லி வாய்ஸ் ஏஐ ரெக்கார்டை போட்டுட்டு அது ஒரு ஆளு பேசுறாரு. நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் அப்படின்னு பேசிட்டு தளபதியே பேசுறாரு கிட்ட சந்தோஷத்துல பையங்க எல்லாம் ஏமாத்திக்கார பையங்க.
ஆமா, இந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஷோ காட்டுறாங்க, ஷோ காட்டி அரசியல்ல நடத்துறாங்க. இந்த அரசியல் எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, 1,05,000 ரூபாய் சம்பளம் வாங்குற எம்எல்ஏ வேலைக்கு போறதுக்கு 400 கோடி விட்டுட்டு வந்தாராமுங்க விஜய்.
ம் வேற ஒன்றும் இல்லை. ம்
எதுக்கு 5,000 ரூபாய் சம்பளம் அரசாங்கம் கொடுக்குற இலவச பஸ்ல போறதுக்கு, எம்எல்ஏ கேண்டீன்ல சாப்பிட்றதுக்கு, எம்எல்ஏ ஹாஸ்டல்ல கொசுக்கடியில தூங்குறதுக்கு விட்டு வந்தார்.
1 லட்சத்தி 1 லட்சம் 2 கோடி 200 கோடி விட்டு வந்துட்டார்.
2 கோடி சொல்றாங்க. என்னங்க நீங்க? அவர் சொல்ற சம்பளத்தெல்லாம் பார்த்தா அவர் டாக்ஸே ஒரு 2000 கோடி கிட்ட போல இருக்கு. கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் காவலனுக்கு 2000 கோடி கலெக்ஷன் இருக்கிறியா?
இன்னும் சர்க்கார் பட்டி போடுறதுங்க.
அதெல்லாம் தேடுங்க. நாளைய தீர்ப்பு முத படம் வந்துச்சுலாங்க.
ஆமா.
நாளைய தீர்ப்பு எழுத போறாரு, முத படத்துல எடுத்து போய் சாட்டை சொல்றாரு எம்ஜிஆர் மாதிரிக்கே அப்படின்னு. இப்ப அதே ஒரு கலெக்ஷன்ல போட்டுட்டு நாளைய தீர்ப்பு மறுபடி போடுவாங்க, கில்லியை மறுபடி போட்ட மாதிரி போடுவாங்க கிள்ளிட்டு இருக்கானுவா.
ம்
இந்த மாதிரி ஒரு குரூப் நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் எதுக்குன்னா 1,05,000 ரூபாய் சம்பளம் வாங்கி ஏழை பாழைகளுக்கெல்லாம் உதவுறதுக்காக காத்திருக்காங்க இந்த கூட்டம்.
ம் காத்திருக்காங்க.
நம்ம நம்பணும்.
அதே.
நம்பலைனா பிஜேபி உள்ள வந்துடும். நன்றி.